வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் 9ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே இப்பொழுது பத்திரிகைகளிலே முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்களாக இருக்க போகின்ற விடயங்கள், இருக்கின்ற விடயங்கள் எல்லாமே இந்த தேர்தல் தொடர்பான விடயங்களாக இருக்கிறது. இந்த தேர்தல் பரப்புரை கூட்டங்களிலே பயன்படுத்துகின்ற வார்த்தைகளை எதிரெதிர் வேட்பாளர்கள் அதனை வைத்துக்கொண்டு தம்முடைய அரசியலை பேசுவதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்க அண்மையிலே யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்திருந்த போது அவர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து, ரணில் விக்ரமசிங்க அவர்களால் இப்பொழுது எடுத்து தன்னுடைய பரப்புரைக்கு பயன்படுத்துகிறார். அதாவது இனவாதத்தை வடக்கில் விதைக்கிறார் அனுர என்கின்ற ஒரு விடயத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார். பதிலுக்கு வடக்கிலே இனவாதத்தை தூண்டியவர் ரணில் விக்ரமசிங்கவே என்கின்ற பதிலை அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். இவ்வாறே இப்பொழுது தேர்தல் மேடைகளை பார்க்க முடிகிறது. மாறி மாறி ஒவ்வொருவரையும் தமக்கு எதிரிலே இருக்கக்கூடியவர்களை குற்றம் சுமத்துவதாக இந்த பரப்புரைகள் இருக்கிறது. இதுவரை 2 வேட்பாளர்களை பிரதான வேட்பாளராக கடந்த காலங்களிலே இருந்து வந்த நிலையில் இந்த தடவை 3 பேர் சம அளவிலே மக்களுடைய செல்வாக்கை பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. அதே நேரத்திலே மாற்றத்தை மக்கள் எதிர்பார்க்கின்ற மக்கள் ஒரு சிலரை தெரிந்தெடுக்க வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இவை அனைத்துக்கும் ஏற்றவாறு இன்றைய பத்திரிகைகளிலே பல செய்திகளும் முக்கியத்துவம் வாய்ந்த செய்திகளாக இருக்கிறது. இதிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவாக ஆளுநர் ஒருவரும் கருத்து பதிவு செய்திருக்கிறார். கடந்த காலங்களிலே 1000 விகாரைகளை கட்டுவதற்கு சஜித் அனுமதி வழங்கியதாகவும் அது அதிகளவாக தமிழர் பரப்பிலே, அதாவது தமிழர்கள் சரிந்து வாழுகின்ற இடங்களிலே இருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். இந்த குற்றச்சாட்டு நல்லாட்சி கால பகுதிகளிலும் பேசப்பட்ட விடயம். எனவே இது தொடர்பான விடயங்களும் இப்பொழுது தேர்தலிலே பரப்புரைகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. எனவே இது தொடர்பான விடயங்களை நாங்கள் விரிவாக பார்க்கலாம். முதலிலே உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது அனுரவின் புதிய அரசியல் அமைப்பு நாட்டை பிரிக்கப் போகிறது, சிங்களவரை உசுப்பேத்துகிறார் விமல் வீரவன்ச என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த தமிழ் சிங்களம் என்கின்ற பிரிவினைவாதத்தில் வைத்து அரசியல் செய்பவர்களிலே இவரும் ஒருவராக இருக்கிறார். விமல் வீரவன்ச, வாசுதேவ நாணயக்கார, உதய கம்மன்பில ஆகியோர் தொடர்ச்சியாக அரசுக்கு அல்லது ஒரு அரசை அமைப்பதற்கு பின்னால் நின்று வேலை செய்யக்கூடியவர்களாக தம்மை காண்பித்துக் கொண்டு வருகிறார்கள். அது நீண்ட காலமாக நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம். இப்பொழுது யாரையோ வெற்றி பெற வைப்பதற்காக இவ்வாறான கருத்தையும் அவர் பதிவு செய்திருக்கிறார். அதாவது ரணில் அனுர டீல் அரசியல் இன்று வலுவானதாக காணப்படுகிறது. நல்லாட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட நாட்டை பிரிக்கின்ற ஒருமித்த நாடு என்கின்ற புதிய அரசியல் அமைப்பை உருவாக்குவதாக ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தனது கொள்கை பிரகடனத்திலே குறிப்பிட்டிருக்கிறார். நாட்டுக்கு எதிரான செயற்பாடுகளுக்கு ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச கருத்து தெரிவித்திருக்கக்கூடிய விடயமாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. அதனை தலைப்பு செய்தியிலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் தேசியத்தை பாதுகாப்பதற்காகவே குறுகிய காலத்திலே சர்வஜன சக்தி என்கின்ற புதிய அரசியல் கூட்டணி உருவாக்கி இருக்கின்றோம். ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முழுமையாக ஒத்துழைப்பு வழங்குகிறார். ரணில் அனுர டீல் அரசியல் என்று வலுவானதாக காணப்படுகிறது. பகிரங்க விவாதம் ஒன்றிலே ஈடுபடுவதற்கு ரணில், சஜித், அனுர, நாமல் ஆகியோருக்கு தற்துணிவு கிடையாது. இவர்களால் எவ்வாறு நாட்டை நிர்வகிக்க முடியும்? தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை பிரகடனத்தை கிண்ண சாதனைக்கு அனுப்பி வைக்க வேண்டும். நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்திலே ஒருமித்த நாடு என்பதை முன்னிலைப்படுத்தி தயாரிக்கப்பட்ட புதிய அரசியல் அமைப்பை உருவாக்குவதற்காக அனுரகுமார திசாநாயக்க தனது கொள்கை பிரகடனத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களையும் எடுத்து காட்டியிருக்கிறார். பொருளாதார நெருக்கடிக்கு நல்லாட்சி அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும் எனவும் ரணில் விக்ரமசிங்கவை பிரதமராக்குவதற்கு அனுரகுமார திசாநாயக்க முன்னின்று செயற்பட்டார். ஆகவே ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக அனுரகுமார திசாநாயக்க ஒருபோதும் செயல்பட மாட்டார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அண்மை காலமாக அனுரகுமார திசாநாயக்கவை முன்னிலைப்படுத்தி பேசுவதை அவதானிக்க முடிகிறது. அனுரகுமார தலைமையிலே அரசாங்கத்தை உருவாக்கி பங்களாதேஷ் நாட்டின் தற்போதைய நிலைமையை தோற்றுவித்து அரசியலமைப்புக்கு முரணாக மீண்டும் அதிகாரத்துக்கு வரவே ஜனாதிபதி யோசிக்கிறார் அல்லது முயற்சிக்கிறார். அதற்கு ஒருபோதும் இடமளிக்க கூடாது என விமல் வீரவன்ச தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் முன்பக்க செய்திகளிலே தேர்தல் தொடர்பான விடயம் பேசப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தல் நேரத்திலே பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்குவது தொடர்பாக இன்னமும் இறுதி தீர்மானம் எடுக்கப்படவில்லை. இந்த தேர்தல் காலங்களிலே எடுக்கப்படவில்லை என்கின்ற விடயத்தை கல்வி அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்திலே அனுரவின் பிரத்யேக செயலாளரே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இப்படி சொல்கிறார் சஜித் பிரேமதாச என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட விமல் வீரவன்சவின் கருத்தும் சஜித் பிரேமதாசவின் கருத்தும் இவ்வாறு அமைந்திருக்கிறது. அனுரவின் பிரத்யேக செயலாளராக இருக்கிற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கனவு இந்த நாட்டின் வளங்களை விற்பனை செய்வதும் என்னை தோல்வியடைய செய்வதும் ஆகும் என அங்கே குறிப்பிடப்பட்டு அந்த செய்தி விரிவாக தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே ஜேவிபியினர் கொலைகாரர்கள் சொல்கிறார் ரணில் என்கின்ற செய்தி. அதாவது பல்கலைக்கழக உபவேந்தர்களையும் விரிவுரையாளர்களையும் ஜேவிபி கொலை செய்துள்ளது. அவர்களின் நடவடிக்கைகளால் இந்த கல்வித்துறையிலே 10 வருட பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. இந்த அழிவை ஜேவிபி செய்யாமல் இருந்திருந்தால் இன்று நமது நாட்டிலே சிறந்த கல்வி முறை இருந்திருக்கும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருக்கக்கூடிய விடயமானது இன்றைய தினம் முன்பக்கத்திலே தரப்பட்டிருக்கிறது. ரணிலின் சீன பயணத்துக்கு 6.2 மில்லியன் ரூபாய் செலவு.
12 நாடுகளுக்கு மொத்தமாக 18 கோடி ரூபாய் செலவு என்கின்ற விடயம் எடுத்து காட்டப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் 12 நாடுகளுக்கு பயணிப்பதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க 18 கோடி வரை செலவு செய்துள்ளமை தகவல் அறியும் உரிமை சட்டத்தினூடாக வெளிக்கொணரப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதனிடத்திலே கோப்பாயில் வன்முறை கும்பல் ஒன்று இரவு நேரத்திலே அட்டகாசம் செய்திருக்கிறது. பெண்ணொருவருக்கு இதனால் காயம் ஏற்பட்டிருக்கிறது. கோப்பாயிலே வீடொன்றுக்குள் நேற்று முன்தினம் சனிக்கிழமை இரவு புகுந்த வன்முறை கும்பல் அங்கே காருக்கு தீ வைத்திருக்கிறது. அதே நேரத்திலே வாகனங்களுக்கு வைக்கப்பட்ட தீயை அணைக்க முயற்சித்த பெண்ணொருவரும் தீக்காயங்களுக்குள்ளானதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே ஜனாதிபதி வேட்பாளர்களால் சகோதரர்களிடையே முரண்பாடு, நெல்லியடி போலீசிலே முறைப்பாடு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. நெல்லியடியில் உள்ள விளையாட்டு மைதானத்தை ஜனாதிபதி தேர்தல் பரப்புரைக்கு பெற்றுக்கொண்டமை தொடர்பிலே பிரபல வர்த்தகர்களான சகோதரர்களுக்கு இடையிலே முரண்பாடு ஏற்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அண்மையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய பிரச்சார கூட்டத்துக்கு தயார் நிலையிலே அந்த இடங்களை தயார் செய்தவர் யார் என எல்லாருக்குமே தெரியும். அதனைத் தொடர்ந்து அந்த சகோதரர்களிடையே அவர்களுக்கிடையே இவ்வாறான பிரச்சனை ஏற்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. வடக்கில் இனவாதத்தை தூண்டியவர் ரணிலே அனுரகுமார பதிலடி என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. இனவாதத்தை தூண்டியவைக்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் வடக்கு மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இதனிடத்திலே தமிழர் தேசத்தில் விகாரிகளை கட்டுவதற்கு தீர்மானித்தவரையா ஆதரிக்கப் போகிறீர்கள் என கேள்வி எழுப்பியிருக்கிறார் கிழக்கு ஆளுநர் செந்தில் தொண்டமான் என்கின்ற ரீதியிலே அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடும் வேட்பாளர்களில் ஒருவர் 2015 தொடக்கம் 2015ஆம் ஆண்டு வரையிலே அமைச்சராக இருந்தபோது 1000 விகாரிகளை கட்ட தீர்மானித்திருந்தார். அவரை தமிழ் மக்கள் அதிகமாக வாழக்கூடிய இடங்களிலேயே அனுமதியும் அவர் வழங்கியிருக்கிறார். எனவே இது அதிகளவாக செறிந்து வாழ்கின்ற பகுதிகளிலே, சிங்கள மக்கள் செறிந்து வாழ்கின்ற பகுதிகளிலே இந்த விகாரிகள் கட்டப்படுமாக இருந்திருந்தால் அது அவர்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஆனால் இது ஒரு திட்டமிட்ட செயற்பாடு. தமிழ் மக்கள் செறிந்து வாழ்கின்ற இடத்திலே இவ்வாறான செயற்பாடை முன்னெடுக்க முயன்றவரை நீங்கள் அவருக்கு ஆதரவாக வாக்களிக்கப் போகிறீர்கள் என்கின்ற கேள்வியை கேட்டிருக்கிறார் செந்தில் தொண்டமான். இதே நேரத்திலே ரணிலின் பரப்புரை மேடையிலே கிழக்கு ஆளுநர் தொண்டமான் என்கின்ற செய்தியும் பார்க்க முடிகிறது. அதாவது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து யாழ்ப்பாணத்திலே நேற்று முன்தினம் முன்னெடுக்கப்பட்ட தேர்தல் பரப்புரை கூட்டத்தில், நேற்று மலையகத்திலே முன்னெடுக்கப்பட்ட தேர்தல் பரப்புரை கூட்டத்திலும் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் பங்கேற்றுள்ளார் என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே நாடாளுமன்ற தேர்தல் வெகு விரைவில் என்கின்ற ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. சொற்சமர் வீச்சில் ரணில் அனுர சஜித் அனல் கக்கும் அரசியல் மேடைகள் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அனுரவும் நல்லவர் சுமந்திரன் கூறுகிறார் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது தென்பகுதி மக்கள் மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்கள், இந்த தேர்தல் மூலம் அந்த மாற்றம் வரும், ஆனால் வடபகுதி மக்கள் இந்த மாற்றத்தின் ஒரு பகுதியாக மாறவில்லை என யாழ்ப்பாணத்திலே தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் தெரிவித்திருந்தார். நாமும் ஊழலற்ற அரசாங்கம் என்ற மாற்றத்தை விரும்புகிறோம், இந்த முயற்சியிலே நாங்கள் அனுரகுமார திசாநாயக்கவின் பக்கம் நிற்கிறோம் என அவர் தெரிவித்திருந்தாலும் அங்கே அவருடைய தெரிவானது சஜித்தாக இருந்திருக்கிறது. தமிழரசு கட்சியிலே அந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. அது குறித்து விமர்சனங்களும் இன்னமும் ஓயவில்லை. இந்த நிலையில் வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ரணில் அனுர வடக்கில் கருத்து மோதல் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இனவாத கருத்தை விதைக்கிறார் அனுர, ரணில் குற்றம் சாட்டியிருக்கிறார். இனவாதத்தை தூண்டியவர் ரணில், அனுரகுமார திசாநாயக்க பதிலடி வழங்கியிருக்கிறார். இதுவே இன்றைய வலம்புரி பத்திரிகை தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. விரிவாக பார்க்கலாம். ஜேவிபியின் கொள்கைகளை சுமந்து வருகின்ற அனுரகுமார திசாநாயக்க வடக்கு மக்களை அச்சுறுத்தி வருவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே குற்றம் சாட்டியிருக்கிறார். தமிழ் மக்களிடம் இனவாதத்தை தூண்டியமைக்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே வடக்கு மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். இவ்வாறு தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் முன்பக்க செய்திகளிலே ஜனாதிபதி தேர்தலிலே ரணில் வெற்றி பெற வேண்டும், சந்திப்பை அடுத்து மாவை என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே வெற்றி பெற்று தமிழ் மக்களின் பிரச்சனைகளை தீர்த்து வடமாகாண அபிவிருத்தியை உறுதிப்படுத்துவார் என தாம் எதிர்பார்ப்பதாக இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான கடந்த காலங்களிலே நாங்கள் பார்த்திருந்தோம். அதாவது தமிழரசு கட்சி முடிவெடுத்திருந்தது சஜித் பிரேமதாசவை ஆதரிக்க வேண்டும் என. இந்த முடிவானது தனக்கு தெரியாது என்கின்ற விடயத்தை தெரிவித்திருந்தார். பின்னர் கட்சியின் முடிவை நாங்கள் ஏற்று அதற்காக உழைப்போம் என தெரிவித்திருந்தார். இப்பொழுது இவ்வாறான கருத்தை பதிவு செய்கிறார். காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் ஜெனீவா பயணம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடரில் கலந்து கொள்வதற்காக வடக்கு கிழக்கிலே வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சங்க பிரதிநிதிகள் நேற்றைய தினம் ஜெனீவாவுக்கு சென்றுள்ளார்கள். வடக்கு கிழக்கிலே வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சங்கத்தின் செயலாளர் திருமதி லீலாதேவி ஆனந்த நடராஜா தலைமையிலே சங்க உப செயலாளர் சபிதா ரதீஸ்வரன் மற்றும் வவுனியா மாவட்ட தலைவி சரோஜா சண்முகம் ஆகியோரும் அவர்கள் அங்கே செல்ல இருப்பதாகவும் சொல்லப்பட்ட அந்த செய்தி விரிவாக செல்கிறது. இந்தியாவின் 3 மில்லியன் முட்டைகள், அதாவது இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படக்கூடிய விடயம் ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் பின்னர் 40 ரூபாவுக்கு முட்டைகள் வழங்கப்படலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது சுமந்திரன் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம், அனுரவின் கருத்தில் இனவாதம் இல்லை, அவர் இனவாதியும் இல்லை, ரணிலின் கருத்துக்கு சுமந்திரன் மறுப்பு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே வாக்குச்சீட்டை புகைப்படம் எடுத்த சாரதி கைதாகி இருக்கிறார். எனவே இது ஒரு தபால் மூல வாக்கெடுப்பாக இருக்கிறது. கல்வி கற்றிருக்கக்கூடியவர்கள் அல்லது அரசு துறையில் இருக்கக்கூடியவர்கள் இவ்வாறான வாக்குகளை வழங்குவார்கள். அவர்களே இவ்வாறான செயலிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இனிவரும் தேர்தல்களிலும் வாக்களிக்கின்ற போது இதனை செய்வதை தவிர்ப்பது சிறந்தது. அதே போல வட்டியில்லா கல்விக்கடன் அமைச்சரவை அனுமதி என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. வட்டியில்லாத கல்விக்கடன் திட்டத்தின் கீழ் இந்த வருடம் 7000 மாணவர்களுக்கு கடன்களை வழங்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. கடலில் சுகையினமுற்ற மீனவர் உயிரிழப்பு என்கின்ற செய்தியும் பார்க்க முடிகிறது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த கிறிஸ்தோபர் ஜேசுதாசன் வயது 62 என்பவரை இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார்.
ரணிலுக்கு ஆதரவாக மோட்டார் சைக்கிள் பேரணி, 6 போலீசாரால் கைது என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேச செயலர்கள் பிரிவுக்குட்பட்ட புதுக்குடியிருப்பு நகர பகுதியிலிருந்து மோட்டார் சைக்கிளில் சிலிண்டரை ஏற்றி பேரணியாக செல்ல இருந்த 6 பேர் கைது செய்யப்பட்ட சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றிருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இது வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்தி. உட்பக்க செய்திகளில் இருக்கின்ற முக்கிய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். எனக்கு இயலும் ஸ்ரீலங்கா, மற்றவர்களுக்கு இயலாதது நெல்லியடியிலே ஜனாதிபதி ரணில் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்திலே ரணிலுடன் கைகோர்த்தார் தலதா அத்துக்கோரள என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அண்மையிலே இவர் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்திருந்தார். பின்னர் அவர் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு இப்பொழுது ஆதரவை தெரிவிப்பதாக சொல்லப்படுகிறது. இதே நேரத்திலே தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது, தமிழ் மக்களை நான் அச்சுறுத்தவில்லை, அவர்களிடம் ரணிலே மன்னிப்பு கேட்க வேண்டும், இனவாதத்தை அவரே தூண்டுகிறார் என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் முன்பக்கத்திலே தலைப்பு செய்தியாகவும் தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே இனவாதத்தை தூண்டுகிறார், அவரே தமிழ் மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டியவர் என தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் விரிவாக தரப்பட்டிருக்கிறது. அது குறித்து நாங்கள் ஏற்கனவே விரிவாக பார்த்திருக்கின்றோம். முன்பக்க செய்திகளிலே உயிர் அச்சுறுத்தல் போலீசில் முறைப்பாடு, பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதனின் தந்தையாகிய ராமநாதன் தனக்கு 6 பேரினால் அச்சுறுத்தலை விடுத்துள்ளார் என நெல்லியடி போலீசிலே நேற்று ஞாயிற்றுக்கிழமை 8 மணி மன்னிக்கவும் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை முறைப்பாடு செய்திருப்பதாகவும் அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே கிராம அலுவலர்களால் பாலியல் தொல்லை என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சி கண்டாவளை பிரதேசத்திலே படிவம் ஒன்றுக்கு கிராம அலுவலகருடைய உறுதிப்படுத்தலுக்கு சென்ற பெண் ஒருவருக்கு குறித்த கிராம அலுவலர்களால் பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தெற்கு வேட்பாளர்களுக்கு அளிக்கின்ற வாக்குகள் எமது தலையில் மண்ணை நாமே அள்ளி கொடுவதற்கு சமன் என தமிழ் பொது வேட்பாளர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இன்னமும் இந்த பொது வேட்பாளர் என்கின்ற விடயம் மக்கள் மத்தியிலே சரியான தெளிவில்லாத தன்மைகளை மக்களோடு உரையாடுகின்ற போதுகளிலே பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே இப்பொழுது பத்திரிகைகளில் மாத்திரமே இந்த விடயங்களையும் அதிகளவிலே பார்க்க முடிகிறது. ஏனைய விடயங்கள் அதாவது பரப்புரைகளானது மந்தகதியில் இருப்பதை பார்க்க முடிகிறது. இதனை மழுங்கடிக்கும் நோக்கத்திலே செய்யப்படக்கூடிய செயல்பாடுகளும் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. மோட்டார் சைக்கிள் விபத்து, கணவன் பலி, மனைவி காயம் என்கின்ற படுகாயம் என்கின்ற ஒரு துயர செய்தியும் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. நேற்று முன்தினம் சனிக்கிழமை இரவு 9:15 மணியளவில் இடம்பெற்ற விபத்தில் ஜெர்மன் நாட்டிலிருந்து கடந்த புதன்கிழமை இலங்கைக்கு வந்திருந்த செல்வராசா சிவஞானம் வயது 74 என்பவர் உயிரிழந்திருக்கிறார். அவருடைய மனைவியான சிவஞானம் அருந்ததி வயது 60 என்பவர் படுகாயம் அடைந்திருக்கிறார். உறவினர் வீடொன்றில் தங்கியிருந்த அவர்கள் மோட்டார் சைக்கிளிலே பிரிதொரு உறவினர் வீடுக்கு சென்று கொண்டிருந்த போது அவர்கள் பயணித்த மோட்டார் சைக்கிள் பாலம் ஒன்றுக்குள்ளே விழுந்து விபத்துக்குள்ளாகி இருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே தமிழர்கள் பூர்வீகமாக வாழ்ந்த விவசாயம் செய்த 41,000 ஏக்கர் அபகரிக்கப்பட்டிருக்கிறது. குச்சவெளியிலே 31 விகாரைகள் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது திருகோணமலை மாவட்டத்திலே தமிழர்கள் பூர்வீகமாக வாழ்ந்து விவசாயம் செய்த 41,000 ஏக்கர் காணிகளை வன இலாகா திணைக்களம் கைப்பற்றியுள்ளதாகவும் துறைமுக அதிகார சபையும் காணிகளை கையகப்படுத்த முனைவதாகவும் குச்சவெளியிலே 31 விகாரைகள் கட்டப்படுவதாகவும் திருகோணமலை மாவட்ட எம்பியான சண்முகம் கோதாசன் தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே ஜனாதிபதி தேர்தல் முடிவு வெளியாக முன்னர் இரண்டாவது விருப்ப வாக்கு எண்ணுகின்ற காலத்திலே வன்முறைக்கு பெரும் சதி முயற்சி மேற்கொள்ளப்படுவதாக விமல் வீரவன்ச தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக எவருக்குமே 50% வாக்குகள் கிடைக்காது. இரண்டாவது தெரிவு வாக்குகள் எண்ணப்படும் காலத்தில் இவ்வாறான வன்முறைகள் திட்டமிட்டு பரப்புரை செய்யப்படலாம் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரான பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்திருக்கிறார். ரணில் பக்கம் தாவியோர் மொட்டுக்கு திரும்ப திட்டம், பசிலுடன் இரகசிய பேச்சு என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. மேலும் பல ராஜாங்க அமைச்சர்கள் விலகுவார்கள், தங்களை பதவி நீக்க வேண்டாம் என ஜனாதிபதியிடம் கோரிக்கையும் அவர்கள் வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. தங்களை பதவியிலிருந்து நீக்க வேண்டாம் எனவும் பதவி விலகல் கால அவகாசம் வழங்குமாறும் பல ராஜாங்க அமைச்சர்கள் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்திருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜேவிபியின் பொதுச் செயலாளராக ரணில், எதிர்க்கட்சி தலைவர் சஜித் என சொல்லப்பட்டதான செய்திகள் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே மோட்டார் சைக்கிளில் சிலிண்டர் பேரணி செல்ல தயாரான 6 நபர்கள் கைதாகி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஆட்சியில் தான் யாழ் நூலகம் எரிக்கப்பட்டிருக்கிறது. யாழிலே காலடி வைப்பதற்கு கூட ரணிலுக்கு தகுதி கிடையாது என்கின்ற செய்தியானது பார்க்கப்படுகிறது. விஜித ஹேரத் இந்த விடயங்களை தெரிவித்திருக்கிறார். இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே இறுதி பிரச்சார கூட்டம் ஒரே இடத்துக்கு ரணில் சஜித் மோதல் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. இலங்கையிலே பெண் வாக்காளர்கள் தொகையை அதிகமாக இருப்பினும் அரசியலை பொறுத்தவரை அவர்களது பங்கு பெற்றுதல் குறைவென சொல்லப்பட்டதான செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. வடக்கிலிருந்து இடம்பெயர்ந்த முஸ்லிம் மக்கள் தமது பூர்வீக பகுதிகளுக்கு திரும்புவதற்கு தயக்கம் என ஜனாதிபதி ரணில் தெரிவித்திருக்கிறார். மலையக மக்களும் சம உரிமை பெற்றவர்களாக வாழும் நிலை சஜித் ஆட்சியில் உதயமாகும் என மனோ கணேசன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ஐநா மனித உரிமைகள் பேரவை கூட்டத்தொடர் இன்று ஆரம்பம், இலங்கைக்கு மீண்டும் கால நீடிப்பு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் 57வது கூட்டத்தொடர் இன்று திங்கட்கிழமை ஆரம்பமாகிறது. முதல் நாளிலேயே இலங்கை விவகாரம் விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளதாகவும் அந்த செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் பொது வேட்பாளரின் கூட்டத்தில் பெருந்திரளான மக்கள் பங்கேற்பு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. புகைப்படம் இணைக்கப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. தமிழ் பொது வேட்பாளரை ஆதரித்து நேற்று நடந்த பரப்புரை கூட்டத்திலே பெருந்திரளான ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு சார்பிலே சங்க சின்னத்திலே தமிழ் பொது வேட்பாளராக ப. அரியநேந்திரன் போட்டியிடுகிறார். அவரை ஆதரித்து வவுனியா குருமன்காடு கலைமகள் சமூக சனசமூக நிலைய மைதானத்திலே பெருந்திரளான மக்கள் கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. உலகின் பிரதான சுற்றுலா தலமாக மட்டக்களப்பை நாம் மாற்றுவோம், ஜனாதிபதி ரணில் உறுதியளித்திருக்கிறார். தென்னிலங்கையர்களுக்கான வாக்கு எம் தலையில் நாமே போடும் மண், தமிழ் பொது வேட்பாளர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. மட்டக்களப்பு அதிகாரம் பெற ரணில் வெற்றி பெற வேண்டும், பிள்ளையான் தெரிவித்திருக்கிறார். எமது மாவட்டத்துக்கு அதிகாரத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு முதல் கட்டமாக எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே ஜனாதிபதியை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று பிள்ளையான் என்று அறியப்பட்ட சி சந்திரகாந்தன் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழ் மக்களின் ஒற்றுமையை வழிகாட்டும் சந்தர்ப்பம் இது என செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அனுரகுமார அரசியல் அமைப்பை உருவாக்க இடமளிக்க மாட்டோம், விமல் வீரவன்ச தெரிவித்திருக்கிறார். வீரர்களின் போர் துடுப்பாட்டம் சமநிலையில் நிறைவடைந்திருக்கிறது, அது குறித்த செய்திகள் புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. போரால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் கிடைக்க செய்துள்ளேன், விஜயதாஸ் ராஜபக்ச தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. இவை இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகள். உட்பக்க செய்திகளிலே அரியநேந்திரனின் பரப்புரையில் தேர்தல் கண்காணிப்பாளர்கள் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே சீன CID அதிகாரிகள் இலங்கை வந்திருப்பதான செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டு முதலீடுகள் குறித்து திமுக வெற்றி விளம்பரங்கள், இது இந்திய செய்தியாக அமைய பெற்றிருக்கிறது. தேர்தல் பரப்புரைக்கு மத்தியிலே தைட்டியில் விகாரை காணியை சுவீகரிப்பதற்கு வரைபடம் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. கார் வேனை அடித்து நொறுக்கி அவற்றுக்கு தீயும் வைத்த நபர்கள் என்கின்ற செய்திகள் நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்திகளாகவும் இருக்கிறது. இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்த உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.